அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகரை இந்த ஐந்து ராசிக்கார பக்தர்கள் வழிபாடு செய்யும் பொழுது நீங்க நினைத்ததை திருச்செந்தூர் முருகர் அனைத்தையுமே நிறைவேற்றி வைப்பாருங்க. ஏன்னா எப்பொழுதுமே நம்மளோட ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம திருச்செந்தூர் முருகரை நீங்க இந்த பிரச்சனைக்காக வழிபாடு செய்யுங்க, உங்களுடைய விருப்பம், உங்களுக்கு எந்த மந்திரம் உச்சரிச்சு வழிபாடு செய்ய முடியுமோ அந்த முறையில நீங்க திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா நீங்க நினைத்ததை திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம ரொம்ப தெளிவா சொல்லுவோம். அதே போலதாங்க, ஏன்னா இப்போ பன்னெண்டு ராசிக்காரர்கள் வந்து நம்ம வந்து முருகப்பெருமான வழிபாடு பண்ணல அவங்க அவங்க ராசிக்கு உள்ள நட்சத்திரத்தை உச்சரிச்சு வழிபாடு செய்தீங்கன்னா தினமும் கண்டிப்பா நீங்க கேட்ட விஷயத்த உடனே உங்களுக்கு திருச்செந்தூர் முருகர் நடத்தி வைப்பார். ஏன்னா எப்பொழுதுமே நம்ம வழிபாடு செய்யையில முழு நம்பிக்கையோட நம்ம வழிபாடு செய்யணும். ஏன்னா நம்ம இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அதனால நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு நினைச்சு நீங்க எந்த வழிபாடையுமே செய்யாதீங்க. ஏன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டுமே எந்த ஒரு தெய்வத்தையும் நீங்க முழு மனதோட உங்க வீட்டுல நீங்க வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த கடவுள் நம்பிக்கை இருந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை வைத்து செய்யுங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் வந்து யாராவது எங்க வீட்டுல நாங்க இந்த பூஜை செஞ்சோம், உங்க வீட்டுல நீங்க செய்யுங்க, செய்தீங்கன்னா அது நல்லபடியா நல்ல நீங்க நிலைமைக்கு வருவீங்க, நீங்க என்ன விஷயம் நினைச்சீங்களோ அது எல்லாம் நடக்கும் அப்படின்வாங்க. ஓ, அவங்க அந்த பூஜையை செய்துதான் அவங்க வந்து நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க போல அப்படின்ட்டு நம்ம அந்த எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த வெற்றிக்கு நம்மளை கொண்டுட்டு போவோம். அவங்க அதனாலதான் வந்தாங்க அப்படின்னு நம்ம நினைச்சு அதை செய்யக்கூடாது. நம்மளுடைய பிரச்சனை இதுதான், எனக்கு இதை தீர்த்து வை முருகா, இந்த என் வாழ்க்கையில உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி பண்ணி கொடுத்து என் குடும்பத்துல உள்ளவங்க ஒற்றுமையா இருக்கணும், என் வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும், நம்மளை எல்லாருக்குமே பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க முழு மனதோட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும். நம்ம தினமும் கடவுள்கிட்ட கையெடுத்து கும்பிட்டுட்டு நம்ம விபூதி இட்டுட்டு வெளியில போவோம், அதுவும் பிரார்த்தனை தான். ஆனா உங்களுடைய ராசிக்கு ஏத்த மாதிரி நீங்க இந்த ஒரு வரிய மந்திரத்தை சொல்லி தினமும் உங்க பூஜை அறையில நீங்க ஏழு முறை சொல்லுங்க, இல்ல அஞ்சு முறை சொல்லி கூட நீங்க வழிபாடு செய்யுங்க, இல்ல பதினோரு முறை, இல்ல உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா நூத்தி எட்டு முறை கூட சொல்லுங்க. ரொம்ப சுலபமானது உங்களுடைய ராசிக்கேத்த மந்திரம். ஏன்னா நம்ம வந்து எப்பொழுதுமே நம்ம முருகப்பெருமானுடைய மந்திரம் கொடுப்போம், நம்ம இஷ்ட தெய்வங்களோட மந்திரங்கள் தான் நீங்க இது வரைக்கும் பார்த்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நம்மளோட வீடியோ தொகுப்புல உங்க ராசிக்கேத்த மந்திரத்தை நீங்க உங்க வீட்டு பூஜை அறையிலேயே உச்சரிச்சு வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பாத்தீங்கன்னா நட்சத்திரங்கள் இருக்கும், லக்கணம் இருக்கும். ஆனா அதே போல நம்ம ராசிக்குரிய மந்திரத்தை நம்ம பூஜை அறையில உச்சரிச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க.
இதுக்கு முன்னாடி நம்ம ஏழு ராசிக்காரர் பக்தர்களுடைய நம்ம மந்திரத்தை பார்த்தோம். இன்னைக்கு நம்ம ஐந்து ராசிக்காரருடைய பக்தர்களுடைய மந்திரத்தை நம்ம இப்ப ஸ்கிரீன்ல பார்ப்போம். நான் ஒண்ணு ஒண்ணா நான் சொல்றேன். முதல்ல பாத்தீங்கன்னா விருச்சிகம் ராசி, அவங்களோட மந்திரமும் அவங்களோட ராசியும் நான் கொடுத்துருக்கேன் ஸ்கிரீன்ல. இதை நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க உச்சரிச்சு வழிபாடு பண்ணுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா தனுசு ராசி, அதற்கேத்த மந்திரம். இதை நீங்க தனுசு ராசி பக்தரா இருந்தீங்கன்னா உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க இந்த மந்திரத்தை நீங்க தினமும் உச்சரிச்சு வழிபாடு செய்யுங்க. அடுத்து மகரம், மகரம் ராசி பக்தரா நீங்க இருந்தீங்கன்னா உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க தீபம் ஏத்தி உங்களுக்கு ராசிக்குரிய மந்திரத்தை உச்சரிச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா கும்பம் ராசி. கும்பம் ராசி பக்தர்கள் நீங்க யாரும் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்க வீட்டு பூஜை அறையில உங்களுக்கு உரிய மந்திரத்தை நீங்க உச்சரிச்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா இந்த மந்திரத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க வழிபாடை நீங்க தொடர்ந்து செய்துட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில உண்மையிலுமே பெரிய மாற்றம் வருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா மீனம் ராசி. மீனம் ராசிக்குள்ள மந்திரம், இதை நீங்க தினமும் உங்க வீட்டு பூஜை அறையில உச்சரிச்சு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க நினைத்த விஷயங்கள், நீங்க நம்பிக்கையோட இருக்கிற விஷயத்த திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். ஏன்னா நம்ம இப்ப முருகப்பெருமானை நினைத்துதான் இந்த மந்திரத்தை உச்சரிச்சு வழிபாடு செய்யணுமா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. உங்களுக்கு ஆறுபடை வீடுகள்ல எந்த முருகப்பெருமானை பிடிக்குமோ அவரை மனதார நினைத்து நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு நெய் தீபம் இல்ல எந்த உங்க வீட்டுல பூஜை என்ன இருந்தாலும் அதுல நீங்க தீபம் ஏத்தி இந்த வழிபாடை தினமும் செய்துட்டு வாங்க. ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாங்க. ஏன்னா உங்கள் ராசிக்குரிய உங்களுடைய மந்திரம் இது. அதை நம்ம உச்சரிச்சு வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை நம்ம வந்து உணரவும் முடியும். நம்மளுக்கு திருச்செந்தூர் முருகரும் நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றியும் கொடுப்பார். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராசிக்குரிய மந்திரம். ஏன்னா எப்பொழுதுமே வந்து நம்ம மந்திரத்தை வந்து நம்ம உச்சரிச்சு வழிபாடு செய்துட்டு நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனையை வச்சுட்டு நம்ம போவோம். ஆனா நம்ம ராசி கூறியது அப்படின்ற போது அது ரொம்ப வாழ்க்கையிலேயே நம்மளுக்கு பிரம்மாண்டமான வெற்றிகளை கொடுக்கும். அதனால நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏத்தி தினமும் காலையில உச்சரிச்சு இந்த வழிபாடை செய்யுங்க. எங்கனால காலையில செய்ய முடியாது, மாலையில செய்யலாமா அப்படின்னா நீங்க கண்டிப்பா மாலையிலையும் செய்யலாம். நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில வந்து இல்லைன்னா நீங்க கோயிலுக்கு போய் வழிபாடு செய்வீங்க இல்லையா, அப்பயும் இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிச்சு கோயில்ல அமர்ந்து நீங்க உச்சரிச்சு வழிபாடு செய்துட்டும் வரலாம். ஏன்னா இதை நீங்க தினமும் உங்க மனசுல நீங்க உள் மனதார சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது அதை கண்டிப்பா முருகப்பெருமான் உங்களுக்கு நூறு சதவீதம் நிறைவேற்றி கொடுப்பாரு. இது இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க ராசிக்குள்ள மந்திரத்தை யாருமே சொல்லல. இந்த மந்திரத்தை நம்மளுக்கு கொடுத்த திருச்செந்தூர் முருகருடைய பக்தர் கொடுத்து உங்களுடைய தொகுப்புல சொல்லுங்க, பல பக்தர்கள் பலனடையட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் இன்னைக்கு இந்த ஐந்து பக்தர்களுடைய ராசிக்கேற்ற மந்திரத்தை நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்கோம். இதை நீங்க உச்சரிச்சு உங்க வீட்டுல வழிபாடு செய்யுங்க. இதுக்கு முன்னாடி ஏழு ராசிக்குரிய பக்தர்களுடைய நம்ம மந்திரத்தை போட்டிருக்கோம். அந்த வீடியோவையும் நீங்க போய் பாருங்க. ஏன்னா எப்பொழுதுமே நீங்க நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. நூறு சதவீதம் திருச்செந்தூர் முருகர் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.